வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கோடை காலத்தில் கடுமையான மழையை நம்ம பார்க்குறோங்க. ஓகே, பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவை பார்க்குறோம். குறிப்பாக மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா முந்தானயத்தெல்லாம் செம்ம மழைங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, மதுரையில் சமீபத்தில் கலைஞர் நூற்றாண்டு ஒரு நூலகத்தை வந்து திறந்து வச்சாங்க பார்த்தீங்களா? 15/7/2023 அன்னைக்கு போன வருஷம் ஜூலை மாதத்தில் வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் அந்த நூலகத்தை வந்து திறந்து வைக்கிறாரு. மொத்தம் எவ்வளவு ஏக்கர் தெரியுமா? 3.56 ஏக்கர் அந்த பரப்பளவில் 205.9 கோடி ரூபாய் மதிப்பீட்டில், 200 கோடி ரூபாய்க்கு மேலே அந்த பட்ஜெட்டில் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு நூலகத்தை வந்து திறந்து வைக்கிறாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ டிபேட் என்ன அப்படின்னா, முந்தானேத்து பெஞ்ச அந்த மழை இருக்குல்ல, அந்த மழை காரணமாக மழை தண்ணியெல்லாம் நூலகத்துக்குள்ள வந்து புகுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதன் காரணமாக 2 பிரிவுகள் தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மீடியாக்கள் சிறுமலைக்கே திணறும் மதுரை நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு சில மீடியாக்கள் வந்து செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து மேற்கோள் காட்டி பாஜக திமுக அரசாங்கத்தை விமர்சனம் பண்றாங்க. இந்த டிபேட்டு பரவலாக நடக்குது. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், சமீபத்தில் ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர்களுக்கும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் வார்த்தை மோதல் நம்ம பார்த்துருப்போம். இந்தி கூட்டணிக்குள்ள அவங்கள சேர்க்காதீங்க, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜக பக்கம் போயிடுவாங்க மம்தா பானர்ஜி அப்படின்னு ஆதிரஞ்சன் சௌத்ரி சொல்ல, அதுக்கு மம்தா பானர்ஜி என்னுடைய முயற்சியில் உருவானது இந்தி கூட்டணி, நான் இந்தி கூட்டணியில தான் இருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்ல பெரிய டிபேட் நடந்துச்சு. மல்லிகார்ஜுனா கார்கே என்ன சொன்னாரு அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தி கூட்டணிக்குள்ள வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத ஆதிரஞ்சன் சௌத்ரி வந்து டிசைட் பண்ண முடியாது அப்படின்னு மல்லிகார்ஜுனா கார்கே வந்து பேசியிருந்தாரு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸ் அலுவலகம் வாசல்ல மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுடைய படத்துக்கு கருப்பு மையை வந்து அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு புகைப்படத்தை பார்க்க முடியுது. மூஞ்சில கரியை பூசின மாதிரி ஒரு புகைப்படத்தை பார்க்குறோம். இது எங்க? கொல்கத்தா காங்கிரஸ் ஆஃபீஸுக்கு வாசல்ல இது நடந்திருக்கு. அப்போ ஆதிரஞ்சன் சௌத்ரி அவர்களுக்கு எதிராக வந்து மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் பேசினதுனால ஆதிரஞ்சன் சௌத்ரியுடைய ஆதரவாளர்கள் இப்படி பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற பெரிய டிபேட்டும் ஒரு பக்கம் நடக்குதுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல வந்து ஒரு பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் என்ன பண்ணுவான் அப்படின்னா, வண்டியை வந்து கொண்டு போய் பிளாட்ஃபார்மில் தூங்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மேலே வந்து விட்டுருவான். அதன் பிறகு அவன்கிட்ட இருக்கக்கூடிய பணம், அதிகாரம் இதெல்லாம் வச்சு எப்படி வந்து கேஸை வந்து மாற்ற பார்ப்பாங்க, கேஸை எப்படி உடைக்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் அழகாக வந்து காமிச்சிருப்பாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, 17 வயசு இருக்கக்கூடிய ஒரு பையன், அவன் பேர் வேதாந்த் அகர்வால், அதான் அவனுடைய பேர்.
அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, +2 ரிசல்ட் வந்துச்சு பார்த்தீங்களா, 12th, அந்த ரிசல்ட்டு பாஸ் பண்ணிட்டான் போல். அதனால அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு ட்ரீட் கொடுத்துருக்கான். ட்ரீட் எங்கே தெரியுமா? நம்ம ட்ரீட்டு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சரவண பவன் இது மாதிரி வந்து நம்ம ட்ரீட் வந்து கொடுப்போம். இவன் எங்கே போயிருக்கான் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பப் இருக்குது பார்த்தீங்களா, பப்புக்கு போய் அங்கே போயிட்டு வந்து சரக்கை வந்து போட்டிருக்கான். சரக்கை போட்டுட்டு high costly car 200 kilometre per hour அந்த ஸ்பீடில் போய் டூ வீலரில் போன ஒரு 2 பேரை வந்து இடிச்சிட்றான். அதில் சம்பவ இடத்துலேயே அந்த 2 பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த 2 பேரும் பார்த்தீங்கன்னா ஐடி செக்டாரில் வந்து வேலை பார்க்குறாங்க. ரொம்ப யங் ஏஜ் தான். இந்த 17 வயசு பையனுடைய அப்பா வந்து யார் அப்படின்னா, அங்கே மகாராஷ்டிராலேயே பெரிய ஒரு பில்டரான், பயங்கரமான ஒரு கோடீஸ்வரரான். அவர் என்ன கம்பெனி வச்சிருக்காருன்னா, பிரம்மா ரியாலிட்டி அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வச்சிருக்காரு. விஷால் அகர்வால் தான் அவருடைய பேர். பயங்கரமான ஒரு கோடீஸ்வரன், பணக்காரன். இப்போ என்ன நடந்திருக்கு தெரியுமா? அந்த 17 வயசு பையன் வேதாந்த் அகர்வால் மீது வழக்கு பதிவு செஞ்சு அவனை வந்து கைது பண்ணி போய் கோர்ட்டில் வந்து நீதிபதி கிட்ட வந்து ஆஜர்படுத்தியிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்து 200 கிலோமீட்டர் வேகத்தில் போய் இடித்து அந்த சம்பவம் நடந்து 14-15 மணி நேரத்திலேயே இந்த 17 வயசு பையனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு. அந்த 17 வயசு பையனுக்கு சம்பவம் நடந்து ஒரு 15 மணி நேரத்திலே ஜாமீன் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அந்த கொடுத்த அந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆல்கஹால் டெஸ்ட்டில் வந்து நெகட்டிவ்னு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த பப்பில் அந்த பையன் வந்து குடிக்கக்கூடிய வீடியோ வந்து வெளிவந்துருச்சு பாருங்க. அப்போ பப்பில் குடிச்சிருக்கான், அது கிளியராக தெரியுது. அப்புறம் எப்படி வந்து அந்த ஆல்கஹால் டெஸ்ட்டில் நெகட்டிவ்னு வந்துச்சு அப்படின்னு சோசியல் மீடியாவில் சரமாரியாக நிறைய பேர் கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சோசியல் மீடியாவில் வந்த கடுமையான கொந்தளிப்பு இதற்கு பிறகு அந்த 17 வயசு பையனுடைய அப்பா இருக்காரு பார்த்தீங்களா, அப்பாவை விஷால் அகர்வாலை இப்போ காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக கைது பண்ணியிருக்காங்க? பையனுக்கு குடிக்க வந்து அலோவ் பண்ணது அந்த வழக்கு. 17 வயசு பையனுக்கு வந்து காரை வந்து கொடுத்தது, ஓட்டுறதுக்கு காரை கொடுத்தது. ஸோ இந்த வழக்குகள்லாம் இப்போ வந்து அவனுடைய அப்பாவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பப்பு வச்சிருக்கான் பார்த்தீங்களா, எப்படி 17 வயசு பையனுக்கு வந்து சரக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த கேஸ் வந்து டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, 17 வயசில் குடிச்சிட்டு போய் வண்டியை வேகமாக ஓட்டி 2 பேர் அப்பாவி 2 பேர் மேலே வந்து மோதி அந்த 2 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த சம்பவம் நடந்து 14-15 மணி நேரத்திலேயே ஜாமீனில் வெளியே வரான் அப்படின்னா, அப்போ நம்மளுடைய இந்த ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சில சேஞ்சஸை கொண்டு வரணும், கடுமையான சட்டத்திட்டங்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது நெட்டிசன்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. பெரிய ஒரு ஊழல் பண்ணவங்க எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீனில் வெளியே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி வந்து குடிச்சிட்டு போய் வண்டியை ஓட்டி 2 பேரை கொன்னுட்டு 14-15 மணி நேரத்தில் வந்து வெளியே வராங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய ஜுடிஷியரி சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்தில். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டு. எப்போ ஜூன் 4ஆம் தேதி வருமோ அப்படின்னு பாஜகவினர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சொல்லக்கூடிய கதையெல்லாம் காதில் வந்து கேட்க முடியலை. ஸோ எவ்வளவு பிட்டுகளப்பாக காது தாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் பார்த்தீங்களா, அது மாதிரில பண்ணிக்கிருக்காங்க இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள். செந்தில்வேல் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் வந்து என்ன சொல்லுவார், நான் வந்து திமுகவுடைய சொம்பு கிடையாது, திமுகவுடைய அண்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். அவர் என்ன செய்தி போட்டிருக்காருன்னா, அவருடைய சேனல்ல என்ன போட்டிருக்காருன்னா, ஒன்றிய நிதி அமைச்சராகும் பிடிஆர் ஜூன் 4 தயாராகும் டெல்லி அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை வந்து போடுறாரு, வீடியோ வந்து போடுறாரு. எனது ஒன்றிய நிதி அமைச்சராகும் பிடிஆரா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் 2021 திமுக ஆட்சி வந்த உடனேயே அவர் வந்து தமிழக நிதி அமைச்சராக வந்து பதவி ஏற்றுக்கிட்டாரு. அப்போ வந்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து அமெரிக்காவில் படிச்சிருக்காரு, தமிழக பொருளாதாரமே வேற லெவலில் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெருசாக ரிசல்ட்டையும் பார்க்க முடியலை. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த நிதி அமைச்சரவையிலிருந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களை மாற்றி அவருக்கு தகவல் தொழில் தொடர்பு துறை இருக்கு பார்த்தீங்களா, தொழில்நுட்பத்துறை IT sector, அதை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சராக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போட்டுக்கிருக்காரு செந்தில்வேலு. அப்போ bjpயில் சேர போறாரா அப்படின்னு நக்கலாகவும் பாஜக கிண்டல் பண்றதை பார்க்குறோம். இது ஒன்று. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த ஒன் இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு இது என்னன்னா ஒரு சர்வே முடிவு வந்திருக்கு, அயோத்தியில வந்து பாஜக தோல்வி. எப்படி அயோத்தியில பாஜக தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த ஒன் இந்தியா வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்க. எப்போதான் ஜூன் 4ஆம் தேதி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஆதங்கப்படுறதை பார்க்குறோம். ஏன்னா ஜூன் 4ஆம் தேதி வந்துச்சு அப்படின்னா மதியானம் 12, 1 மணிக்கெல்லாம் இந்தி கூட்டணியுடைய ஆதரவு சேனல்கள்லாம் news எல்லாத்தையும் மாற்றிட்டு, இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்து அப்டேட் பண்ணுறது எல்லாத்தையும் மாற்றிட்டு வேற ஏதாவது நியூஸை தேட வந்து போயிடுவாங்க. ஏன்னா bjp தனி பெரும்பான்மையோட ஜெயிக்க போகுது, ஜூன் 4ஆம் தேதிக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக உறுதியாக சொல்கிறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஜூன் 4. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.